இந்த கதை ஒருவன் புதையலை தேடி போன கதையல்ல. இந்த கதை அவனை தேடி வந்த ஒரு கோயிலின் கதை. நூறு வருஷமா உள்ளே போன யாரும் திரும்பாத ஒரு இடம். அங்கே போன மூன்று பேரில் இரண்டு பேர் இப்போ இந்த உலகத்திலே இல்லை. ஆனா திரும்பி வந்த ஒருத்தி உண்மையிலேயே திரும்பி வந்தாளா?
சென்னை, நள்ளிரவு. மழை மெதுவாக பெய்து கொண்டிருக்கிறது. ஒரு வீட்டின் ஹாலில் விளக்குகள் அணைக்கப்பட்ட நிலையில் ஐம்பது வயதான தொல்லியல் ஆராய்ச்சியாளர் ரவீந்திரன் தனியாக அமர்ந்திருக்கிறார். பல வருடங்களாக அவன் கற்களை தோண்டியிருக்கிறான். ஆனா ஒரே ஒரு விஷயம் மட்டும் அவனை தூங்க விடல. நான் வாழ்க்கையில எதையாவது பெரிசா செய்தேனா? அந்த நொடியில் போன் ஒலிக்கிறது. லண்டனிலிருந்து அழைப்பு. அந்த குரல் அமைதியானது, ஆனா குளிர்ச்சியானது. ரவீந்திரன், உடனே மெயில பாருங்க. ரவீந்திரன் லேப்டாப்பை திறக்கிறான்.
மெயிலில் ஒரு பழைய வரைபடம். பதினெட்டாம் நூற்றாண்டுகளின் ஆவணங்கள். சில பக்கங்களில் உலர்ந்த இரத்தக்கரைகள். வரைபடத்தின் நடுவில் அடர்ந்த காடுகளுக்குள் ஒரு கோயில். அந்த இடத்தை சுற்றி கருப்பு கோடுகள். ஒரு வார்த்தை மட்டும் கையெழுத்தில்: திரும்பாதவர்கள். ரவீந்திரன் மீண்டும் போன் செய்கிறான். லண்டன் நபர் சொல்கிறார், அந்த கோயில் ராஜாக்கள் காலத்தில் புதையல் மறைக்கப்பட்ட இடம். ஆனா அது சாதாரண கோயில் இல்லை. அந்த புதையலை காக்க மனித உயிர் பலி கொடுக்கப்பட்டது.
நூறு வருஷமா உள்ள போன யாரும் திரும்பல.
நூறு வருஷமா யாரும் உள்ள போய் திரும்பல. புதையலின் மதிப்பு ட்ரில்லியன்ஸ். பணம் உங்க அக்கவுண்ட்டுக்கு ஏற்கனவே போயிடுச்சு. போன் துண்டிக்கப்படுகிறது. அந்த இரவில் ரவீந்திரன் தூங்க முடியவில்லை. வரைபடத்தை பார்த்து கொண்டே இருக்கிறான். சில நேரங்களில் கோயில் சின்னம் நகர்வது போல, சிலைகளின் முகங்கள் அவனை பார்த்து சிரிப்பது போல. அவன் மனசுக்குள்ள ஒரே குரல்:
நீ வாழ்க்கையில் ஏதாவது பெரிசா செய்யணும்னு.
இது உனக்கு கிடைத்த கடைசி வாய்ப்பு. அடுத்த நாள் அவன் இரண்டு உதவியாளர்களை அழைக்கிறான்.
Arun, it's me. We need to talk.
Arun இருபத்தி ஐந்து வயது, தன்னை நிரூபிக்க துடிக்கும் இளைஞன். மீரா இருபத்து மூன்று வயது, அறிவாளி, ஆனா உள்ளுக்குள் எப்போதும் ஒரு பயம்.
Yes.
ஒரு முக்கிய ஆய்வு என்று மட்டும் அவர்களுக்கு சொல்கிறான். நீலகிரி பயணம், மலைச்சாலைகள், மூடுபனி, மொபைல் சிக்னல் இல்லை. இரவு, காட்டருகே உள்ள ஒரு பழைய ரிசார்ட். நிசப்தம், அசௌகரியமாக. அந்த இரவில் மீராவுக்கு கனவு. கண்கள் இல்லாத சிலைகள், இரத்தத்தில் நினைந்த கோயில் தரை. அவள் அலறி எழுகிறாள். ஆனா அவளின் குரல் அவளுக்கே கேட்கவில்லை. அடுத்த நாள் காலை எட்டு மணி நேர நடைபயணம். காடு அடர்த்தியாகிறது. ஒளி குறைகிறது. இறுதியில் அந்த கோயில். சிதைந்த கோபுரம், உடைந்த சிலைகள். உள்ளே நுழைந்தவுடன் காற்று கனமாகிறது. இரவு கோயிலுக்குள்ளேயே தங்க முடிவு. நள்ளிரவு கதவுகள் தானாக மூடிக்கொள்கின்றன. மணிகள் ஒரே நேரத்தில் ஒலிக்கின்றன. ஆவிகள் உடனே தோன்றவில்லை.
முதலில் மனம் விளையாட ஆரம்பிக்குது. அருண் யாரோ இருக்காங்க என்று சொல்கிறான். மீரா எதையும் பார்க்கவில்லை. ரவீந்திரன் இருவரையும் சந்தேகிக்கிறான். குரல்கள், நீ தோல்வி, நீ தேவையில்லை, நீ தேர்ந்தெடுக்கப்படல. அவை வெளியிலிருந்தல்ல, உள்ளிருந்து. திடீரென அருண் காற்றில் தூக்கப்படுகிறான். யாரும் தொடவில்லை. அவன் உடல் மடிகிறது. எலும்புகள் உடையும் சத்தம். அவன் அலறல் மெதுவாக மறைகிறது. சிலைகளின் நிழல்கள் அவனை விழுங்குகின்றன. ரவீந்திரன் புதையலை பற்றி பேச ஆரம்பிக்கிறான். அவனின் ஆசை பயத்தை மிஞ்சுகிறது. அந்த வார்த்தைகள் கேட்டதும் சிலைகள் நகர்கின்றன. அவனின் முகம் கிழிக்கப்படுகிறது. அவன் கண்கள் கோயில் தரையில் விழுகின்றன. மீரா ஓடுகிறாள். ஆனா காடு முடிவில்லாதது போல. மரங்கள் நகர்கின்றன. பாதைகள் மாறுகின்றன. அவளின் பெயரை யாரோ கூப்பிடுகிறார்கள். அது அவளின் சொந்த குரலே. மறுநாள் காலை மீரா காட்டின் வெளியே உயிரோடு இருக்கிறாள். ஆனா பேச முடியவில்லை. சில இரவுகளில் அவள் கண்ணாடியில் தன்னை பார்க்கும்போது அவளின் பின்னால் அந்த கோயில். ஒரே குரல், புதையல் இன்னும் அங்கேதான், நீ வெளியே வரல.